விடாமுயற்சி எந்த இடத்துல வீண் முயற்சியா மாறுது? ஒரு விடாமுயற்சி ஒருத்தர் எடுக்கணும், அந்த குணத்தை கையாளணும் அப்படின்னா முதல்ல அவர்கிட்ட வந்து சோர்வடையாத தன்னம்பிக்கை இருக்கணும், சோர்வடையாத தன்மை இருக்கணும், ரெண்டு இருக்கணும். சோர்வு வரக்கூடாது அந்த விஷயத்துல. இவ்வளவுதான் முடியும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து வேற. அது வந்து உடல் தளர்ச்சியா இருக்கும் போதும் இதா இருக்கும் போதும் நம்ம வந்து ஓய்வு எடுத்துக்கிறது வேற. ஆனா அந்த விஷயத்துல அதே சிந்தனையா இருக்கணும், அந்த சோர்வடையாத தன்மை இருக்கணும் அதை செஞ்சு முடிக்கிறது. நானே எவ்வளவு முயற்சி செஞ்சேங்க என்னால முடியல அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்படி சோர்வடையக்கூடாது. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் எப்படியும் பிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இது இருக்கணும். சுய வேட்கை இருக்கணும். சோர்வடையாத தன்மையான சுய வேட்கை, எனக்கு அடையணுங்கிற இது எனக்கு வந்து வேட்கை இருக்கணும், அது மேல செல்ஃப் will அது இருக்கணும். இன்னொருத்தர் விருப்பத்துக்கு விடாப்பிடியா உறுதியா நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத விட, இது என்னுடைய விருப்பம், எனக்கா இந்த விடாமுயற்சி இருக்கு, இன்னொருத்தர் விருப்பத்துக்கு தான் சேரோம் அப்படிங்கிறத விட என் விருப்பத்துக்கு தான் சேரேன், என்னுடைய விருப்பத்துக்கு தான் நான் உறுதியா இருக்கிறேன் அப்படிங்கிற சுய விருப்பம், செல்ஃப் will இருக்கணும். சுய விருப்பம் இல்லாம ஒரு விஷயத்த விடாம செய்யவே முடியாது. இந்த இடத்துல செல்ஃப் will, சுய விருப்பம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குணமா கருதப்படுது. வாழ்க்கை துடிதுடிப்பா வாழ்றதுக்கே நமக்கு வந்து அந்த சுய விருப்பம் அப்படிங்கிற குணம் வேணும். சுய விருப்பங்கிறது அவ்வளவு முக்கியமான விஷயம். அது இல்லாதனாலதான் சில பேர் வாழ்க்கை மேல விரக்தி அடைஞ்சிடுறாங்க. எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு கூட சில பேர் போயிடுறாங்க. இதில் எல்லாத்தையும் விட்டுட்டு போனா கூட அதுல ஒரு சுய விருப்பம் இருக்கணும். நீ சுய விருப்பம் இல்லாம நீ வந்து ஒரு விஷயத்த வந்து அது உனக்கு சரி வரலன்னு சொல்லிட்டு அதை விட்டுறது, இதெல்லாம் பெரிய ஈகையாவோ விட்டு கொடுக்கறதோ சகிப்புத்தன்மையோ தியாகமோ மாறாது. அது செய்யறதா இருந்தாலும் சுய விருப்பத்தோட செய்யணும். அதனால சுய விருப்பங்கிறது ஒரு முக்கியமான குணம். அது எல்லாரும் நம்ம அந்த குணத்தை வளர்த்துக்கணும்.